எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பார்க்க போகல. எப்படிங்க? மாதா பிதா குரு தெய்வம். என்னுடைய அம்மா உடம்பு சொல்லி கேஎம்சியில் அட்மிட்டு, இங்கதான் இந்த இடத்துல என் தம்பி கார்ல வந்துட்டான். டேய் அம்மா போய் பார்த்து வரலாம். எனக்கு தான் தெரியும் என்ன கண்டிஷன். தம்பி என்னால் கொஞ்சம் வர முடியாது, கொஞ்சம் தலைவலியா இருக்குது. தலைவலியா? சரி விசேஷம் செகண்ட் வாங்கி தர்றேன். தம்பி தான் சொல்றான், கூட பிறந்தவன். அது கேட்காதுடா, சாப்பிட்டா மறுபடியும் எச்ச வரு, எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் வச்சே நானே கூட்டிட்டு போறேன். ஆனா நான் வந்து அவன்கிட்ட தப்பிக்கணும், அதுக்கு ஒரு பொய் சொல்றதுக்காக எதுவும் சொல்லி பார்க்குறேன், நடக்கல. அப்புறம் கடைசியா சாமி பக்கத்துலேயே கூட்டிட்டு போய் சாமி பார்த்தா, சரி சாமி கொஞ்சம் உடம்பு சரியில்லை தெரிஞ்சிருச்சு, சரி நீ சாமி பார்த்துக்க நான் அம்மா பார்த்துக்கிறேன்னு போயிட்டேன். அப்ப எதையும் எதிர்பார்க்காம நான் பாட்டு இருந்த வேலை வேற. கடைசியில் பார்த்தா இருபத்தி நாலு ரெண்டு கூட்டிட்டு போய் அம்மாள்கிட்ட சாமி நெத்தியில விபூதி வச்சுங்க, அடுத்த சாமி நீதான், பஞ்சலிங்கேஸ்வரர் நீதான் அப்படின்னு அதுன்னு சொல்லிட்டேன்.
அவர் சரவணனை கூப்பிட்டு ஆன் பண்ணாரு, பண்ணி பேசுங்க.
அதை அவங்க வச்சுட்டு ஆறு மாசத்துக்குமே திட்டம் போட்டு என்னென்னவா திட்டம் போட்டு கடைசியில இந்த போன ஜனவரி மாசத்துலேருந்து ஒரு ஐடியா பண்ணிங்க, சிவராத்திரி அன்னைக்கு பஞ்சலிங்கேஸ்வரர் பேர் கொடுப்போம்னு அவர் நினைச்ச மாதிரியே காவி போறதுக்கு முன்னாடி கேட்டார். தம்பி காவி போறது பயமா இருக்குதான்னு கேட்டாருங்க. அப்ப நான் சொன்னேன், இருக்கிறதே வீரத்துறவி விவேகானந்தர் பக்கத்துல இருக்கிற, எப்படிங்க விவேகானந்தர் பக்கத்துல இருக்கிற எனக்கு இருக்குன்னு சாமி பயம், கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்குது, நான் கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும், காவி போட்டு போனா மூஞ்சியெல்லாம் பார்ப்பானுங்க, என்ன சாமியார் வந்திருக்கு ஆஸ்பத்திரிக்குன்னு அப்படின்னு தோணுதுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் சாமியெல்லாம் போனா கை வணங்குவாங்க, இப்ப விளம்பரத்துக்கு சாமியார் தான், எல்லாத்துக்கும் சாமியார் வச்சு பார்த்தாலே மேலே கீழே பாக்குறான். நான் சாமி ஆயிட்டு பத்தாவது நாள் போறேங்க, பஸ்ல இருந்து ஒரு அம்மா என்னை பாக்குது. அந்த பார்வை இருக்குது இல்லைங்க. இப்ப நீங்க என்னை பாக்குறது பாத்தீங்கன்னா அழகா இருக்குது, சாமி இவ்வளவு அழகா பேசுகிற மாதிரி அந்த எண்ணம் உங்களுக்கு மைண்டுல தெரியுது. அந்த பார்வை என்னை பார்த்தது ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. எதுக்குதான் அந்த காவி போட்டவன் இப்படி பாக்குறாங்களே அப்படின்ட்டு அந்த பார்வை என்னை வந்து இவர் தகுதியா ஏதோ சொல்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. அந்த கார்ல இனோவா கார்ல நான் சைஸ் பார்த்தீங்கன்னா அளவா தான் இருக்கிறேன், என்னோட சைஸ்க்கு இனோவா கார் முன்னாடி உட்காருக்கு அழகா வர்றாரு. சாமி சொன்னார், கண்ணு உனக்கு இந்த உடம்பு போதும் கண்ணு, வேற வேண்டாம், இந்த மாதிரி கார்த்திகை உடம்பு வச்சு தட்டு காப்புல ஓட முடியாம இருக்கிறா, உனக்கு இதே போதுமானது போதும், உடம்பு வச்சு என்ன உனக்கு ஒரு இடைங்க. அழகா முக்கியம், அறிவு தான் முக்கியம். என்ன சொல்றீங்க? சூப்பர் ஸ்டார் ஐயா கருப்பு தான், ஆனா எனக்கு அவர்தான் சூப்பர் ஸ்டாரு. அதனால எதுவுமே முக்கியம் இல்லை. இந்த உள்ளத்தில் இருக்கிறது பளிங்கு போல் காட்டும் கண்ணாடி, அடுத்ததை காட்டும் பளிங்கு போல் இது கண்ணாடி.
இந்த வீடியோ கிரிவலத்தில் இப்போ அனுப்ப அந்த மாமா கொண்டு வளர்த்தது.
அது மாதிரி எத்தனை ஆசை வச்சிருந்தாலும் கண்ணாடி உள்ள
வேறு மொபைல் இல்லை, வேறு மொபைல் இல்லை.
அவர் போயிட்டாரு,
வச்சிருந்ததை அப்படியே சுக்கு சுக்கா நொறுக்கி
போயிட்டாரா?
அனுப்பிவிட சொல்லியிருக்கேன், அனுப்பிவிட்டாரு.
ஒரு சில்லிலாம் வெளியே போட்டேன். எப்படிங்க ஒரு பீஸ் இருந்தாலும் குச்சி ரத்தம்
அனுப்பிவிட்டார்.
அனுப்பிவிட்டு விட்டுட்டாரு. லைவ் போய்கிட்டு இருக்கு.
வந்துருன்னு சொல்லிட்டு சாமி சொன்னதுக்காக நான் அவருக்காகவே வாழ்ந்துட்டேன். அதே மாதிரி அவருக்காகவே வாழ்ந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துருவேன். அதனால முழுமையா அர்ப்பணிச்சுட்டேன்.
அந்த இது இன்னைக்கு கொடுக்கொண்டு இருக்குது பாருங்க. இன்னைக்கு ஐம்பத்தோராவது நாள். இன்னைக்கு சாமி சித்தி அடைஞ்சு ஐம்பத்தோர் அங்காள பரமேஸ்வரி ஒன்னா இருந்த அங்காள பரமேஸ்வரி ஐம்பத்தோரு சக்தி பீடமாகி அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் வந்து குரு உபதேசம் பண்ணணும்னு உத்தரவாகி நினைச்சே பார்க்க முடியல. அஞ்சு ஒண்ணு, ஒண்ணுங்கிறது சிவலிங்க சாமி, இப்ப அஞ்சுங்கிறது பஞ்சலிங்க சாமி, ரெண்டு சேர்ந்து ஐம்பத்தொன்னு கூட்டி கழிச்சு பாருங்களேன், ஒரு கணக்கு வரும். எப்படிங்க இன்னைக்கு ஐம்பத்தொன்னாவது நாள் நடந்திருக்குது. ஆச்சரியம். ஒரு தட்டுங்க கிளாப், எத்தனை தான் பேசுறது, நானே தட்ட வேண்டியதான். இத்தனை நடந்து எங்க போறது, யார்கிட்ட போய் சொல்ல முடியும் சொல்லுங்க? நம்ம மடத்தின்னு சொன்னா புரியும். வெளியில இருந்து ஜப்பான்ல அமெரிக்கால இருந்து கூப்பிட்டு நான் சிவலிங்க சாமி என்னை பஞ்சலிங்கம் ஆக்கிட்டாரு சொன்னா புரியுமா, தெரியுமா, சொல்ல முடியுமா? இத்தனையும் பண்ணிட்டு போய் ஒரு சாமி கம்முன்னு இத்தனையும் கட்டிட்டு ஒரு வேட்டி ஒரு துண்டு மாலையோட அந்த கருங்கலுக்கு போய் கண்ணு நான் உள்ள இருந்து பாக்குறேன், நீ வெளியிருந்து பாத்துக்க. அக்ரிமெண்ட் போட்ட மாதிரி போட்டாச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே. கண்ணு இத்தனை நாள் நான் சொன்னதை நான் சொன்னதை நீ கேட்டு, நீ நான் சொல்றது நான் கேட்கிறேன் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டு இங்கிருந்து காருங்க போறது கூட நீ சொன்னா போலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் எப்பவுமே சாமி சொல்றது மட்டும் தான் செய்வேங்க. அவர் சொன்னது கூட நான் மாத்தல. குரு என்ன வழியோ அந்த வழியிலே இருந்தனால அதுக்கு கிடைச்ச இந்த பரிசு தான். சாதாரண வேலை இல்லை. நம்ம உண்மையா இருந்தா எதையும் தேடி போனா இது கிடைக்காது. கம்முன்னு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துட்டோம்னா நம்மளை தேடி வரும். அதுக்கு வேலைக்கு போறது போயிட்டா இருக்கும். வேலையை விட்டுட்டு நீங்க கண்ணை மூடி வீட்டுல உட்கார்ந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். மேனேஜர் பிடிச்சிக்குவாரு, சூப்பர்வைசர் பிடிச்சிக்குவாரு. நான் சொல்றது மற்ற விதமான ஆசை, ஆசையே நம்ம துன்பத்துக்கு காரணம். அதை விளக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவாக அன்னையினுடைய பாடலோடு நிறைவு செய்கின்றோம். தொடர்ச்சியாக ஆதிபராசக்திக்கு வருக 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 தாயே வருகவே, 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 எங்கள் வறுமையாவும் தீர்த்தவளே வருகவே, வறுமையாவும் தீர்த்தவளே வருகவே, வறுமையாவும் தீர்த்தவளே வருகவே, அகிலாண்ட கோடி அன்னையே, அகிலாண்ட கோடி அன்னையே, அகிலாண்ட கோடி அன்னையே, அகிலாண்ட கோடி அன்னையே, வருக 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 தாயே வருகவே, வருக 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 தாயே வருகவே, வறுமையாவும் தீர்த்தவளே வருகவே, வறுமையாவும் தீர்த்தவளே வருகவே.
பார்வதியே சங்கரி சிவபக்தகாளியே, பார்வதியே சங்கரியே பக்தகாளியே, பார்வதியே சங்கரி சிவபக்தகாளியே, பார்வதியே சங்கரியே பக்தகாளியே, பவதாரணி அங்கயற்கண்ணி பரம கல்யாணி, பவதாரணி அங்கயற்கண்ணி பரம கல்யாணி, பவதாரணி அங்கயற்கண்ணி பரம கல்யாணி, பவதாரணி அங்கயற்கண்ணி பரம கல்யாணி, காத்யாயனியே கமலதாரணி, காத்யாயனியே கமலதாரணி, காத்யாயனியே கமலதாரணி, காத்யாயனியே கமலதாரணி, அங்காள பரமேஸ்வரி அமுதவல்லியே, அங்காள பரமேஸ்வரி அமுதவல்லியே, அங்காள பரமேஸ்வரி அமுதவல்லியே, அங்காள பரமேஸ்வரி அமுதவல்லியே. காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியே, காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியே, காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியே, காமாட்சி மீனாட்சி விசாலாட்சியே, கன்னியாகுமரி ஸ்ரீ பவானி காந்தி மதித்தாயே, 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 காந்தி மதித்தாயே, காந்தி மதித்தாயே, காந்தி மதித்தாயே, காந்தி மதித்தாயே. ஆதிசக்தி ஆறுமம்மா அங்காள ஈஸ்வரி ஆனந்த ஈஸ்வரி ஆயிரம் உமையவளே, அங்காளம்மா ஆறுமம்மா எங்கோனே வந்தவளே, எங்கள் குல தெய்வமம்மா, எங்கோனே வந்தவளே, எங்கள் குல தெய்வமம்மா. ஜெய குரு ஜெய குரு லிங்கேஸ்வரா, ஜெய குரு ஜெய குரு லிங்கேஸ்வரா, ஜெய குரு சிவலிங்கேஸ்வரா, ஜெய குரு சிவலிங்கேஸ்வரா, ஜெய குரு ஞானலிங்கேஸ்வரா, ஜெய குரு ஞானலிங்கேஸ்வரா, ஜெய குரு ஜெய குரு லிங்கேஸ்வரா, ஜெய குரு ஜெய குரு லிங்கேஸ்வரா, ஜெய குரு ஞானலிங்கேஸ்வரா, ஜெய குரு ஞானலிங்கேஸ்வரா, ஜெய குரு சிவலிங்கேஸ்வரா, ஜெய குரு சிவலிங்கேஸ்வரா, பிரம்ம விஷ்ணு சிவலிங்கேஸ்வரா, பிரம்ம விஷ்ணு சிவலிங்கேஸ்வரா, பிரம்ம விஷ்ணு சிவலிங்கேஸ்வரா, பிரம்ம விஷ்ணு சிவலிங்கேஸ்வரா. மணிமந்திரகாரிணி அம்மம்மா மணிமந்திரகாரிணி, அமையவளே வருகவே, மாதாபிராமி வருகவே, நாயகி வருகவே, முத்துக்குடையாள் வருகவே, புத்தக பித்தளை வருகவே, எங்கள் குலம் வருகவே, ஏழை காப்பல் வருகவே, அங்காள ஈஸ்வரி வருகவே, துர்க்கை மகாசக்தி வருகவே, லட்சுமி மகாசக்தி வருகவே, காளி மகாசக்தி வருகவே, காளி மகாசக்தி வருகவே, வருகவே அம்மா வருகவே, வருகவே அம்மா வருகவே, வருகவே அம்மா வருகவே, வருகவே அம்மா வருகவே. தாராளம்மா அங்காளம்மா எங்கள் குல வெங்காளம்மா, எங்கள் காப்பவளே ஏழைகளை காப்பவளே, வருகவே அம்மா வருகவே, வருகவே அம்மா வருகவே. ஆனந்தாயி வருகவே, சிக்கன் தாயே வருகவே, மதுரை மீனாட்சி வருகவே, காஞ்சி காமாட்சி வருகவே, காசி விசாலாட்சி வருகவே, பார்வதி தேவி வருகவே, வருகவே அம்மா வருகவே, வருகவே அம்மா வருகவே, வருகவே வரம் வருகவே, வருகவே வரம் வருகவே. எங்கும் நிறைந்தவள் வருகவே, எங்கள் குலநாயகி வருகவே, வருகவே வரம் வருகவே, வருகவே வரம் வருகவே. தான தந்தன தந்தானே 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 தான தந்தன தந்தானே. யானை வரது பாருங்கம்மா, அசைஞ்சு வரது பாருங்கம்மா, மலைக்கு மேலே அங்காளம்மன் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.